திருவண்ணாமலை கிரிவலப் பாதையில் மினி பஸ்ஸை இரண்டு விரல்களால் யோகா ஆசிரியை இழுத்து சாதனை. திருவண்ணாமலை கிரிவலப் பாதையில் சிவனடியார் சாதுக்கள் சேவா தொண்டு நிறுவனம் மற்றும் அம்மையப்பர் தொண்டு நிறுவனம் ஆகியவை இணைந்து பெண்கள் முன்னேற்றம் மற்றும் சுற்றுப்புற சுகாதார பாதுகாப்பை வலியுறுத்தி பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தியது. இந்த நிகழ்ச்சிக்கு சிவனடியார் சாதுக்கள் சேவா தொண்டு நிறுவன தலைவர் நாகராஜ் தலைமை தாங்கினார். இதில் திருவண்ணாமலை வேங்கிக்கால் பகுதியைச் சேர்ந்த யோகா ஆசிரியை கல்பனா ஐந்து டன் எடையுள்ள மினி பஸ்ஸை கை நடுவிரல் மற்றும் ஆள்காட்டி விரலை பயன்படுத்தி கயிறு மூலம் கிரிவலப்பாதையில் இருநூறு மீட்டர் தூரம் இழுத்து சாதனை படைத்தார். நிகழ்ச்சியில் சடைசாமி ஆசிரமம் திருபாத சுவாமிகள், அத்தியந்தல் ஊராட்சி மன்ற தலைவர் முருகன் ஆகியோர் கலந்து கொண்டு மினி பஸ்ஸை இழுத்து சாதனை படைத்த யோகா ஆசிரியருக்கு சால்வை அணிவித்து பாராட்டி பரிசு வழங்கினர். நிகழ்ச்சியில் விவேகானந்தா யோகா மற்றும் சறுக்கு கழக யோகா பயிற்சியாளர் சுரேஷ்குமார், தொழிலதிபர் வஜ்ரவேல், திலகவதி, யாகத் பாஷா, துரைசாமி, சங்குசாமி, சத்தியர் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.